வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 22/10/2025 புதன்கிழமை அன்னைக்கு ரெண்டு மாடு விற்பனை வரணுங்க. ரெண்டு மாடும் பழைய மாடுக்கு தான். மீதி மாடுகள்லாம் எல்லாம் அட்வான்ஸில் இருக்குது. நடப்பில் எப்படின்னு ஆண்டவன் செயலில் எல்லாம் பார்க்கலாம். மாடுகளை வாங்கிட்டு போய் பக்குவமாக கட்டி மழையில் நனைய விடாமல் பாங்காக பக்குவமாக தீனி போட்டு வளர்த்தணும். சும்மா எடுத்தங்கவுத்தோம்னு கொண்டு போய் கட்டி தள்ளி மழையில் நனைய விட்டிங்கன்னா சாலை வதியாகி போயிரு அப்படின்னு நினச்சி மழையில் கட்டி தள்ளிட்டிங்கன்னா வைத்தியம் பார்க்க முடியாது. இப்போ நான் கால் கறவைக்கு மட்டும்தான் வெளியே கொண்டாந்துருக்கிறேன். எல்லாமே அட்வான்ஸ் போட்ட மாடுக்குது பூரா முக்கால்வாசி மாடு ரெண்டு மாடை தவிர. ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம்னா, இப்போ பால் கறந்தையும் பிடிச்சி உள்ளே கட்டிடுவேன். கொஞ்சம் அப்படியே காயாக நிற்கிட்டு கட்டிக்கிறேன். கொஞ்சம் உள்ளே கட்டி, ஏன்னா தூரத்தில் இல்லை, பெரிய மழையெல்லாம் கிடையாது. இப்போ எங்களுதெல்லாம் பேஞ்சு பேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு உழவு மலைக்கு மேலே இருக்குது, அவ்வளோதான். நைட்டெல்லாம் தூரிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் லைட்டான தூரத்தில் தான். இது அன்றைக்கி நம்ம போட்டிருந்தத 22,000 சொல்லியிருந்தேன். கறவை ஒரு ரெண்டு ரெண்டு வரும்னு வைங்க. பல்லெல்லாம் நல்ல பல்லு, சினையெல்லாம் உறுதி கிடையாது. அனுசரித்து தர்றேன், கொண்டு வாங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 9080394522. மீதி மாடுகள்லாம் நேற்று போட்ட மாடுகள் எல்லாமே அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. எப்படிங்கிறத நல்லா பிடிச்சிக்குவாங்க, பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் நம்ம பாங்கா நம்மளும் நனைய விடாமல் பாங்கா வச்சுருக்கோம். எனக்கு கொடுக்குற வியாபாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா நனைய விட்டுருவாங்க, வெத்த மாடு தானே அப்படின்னு. நம்மளுக்கெல்லாம் அப்படி மனசாட்சி ஒத்துக்காது. வாயில்லா சீவனுங்களை பக்குவம் பண்ணாத்த, அதுகளை பக்குவம் பண்ணாதான் நம்மளுக்கு ரெண்டு கஞ்சி ஊற்று எந்த மாடுமே அப்படிங்க. 22 ரூபா சொல்கிறேன், இன்னொரு 1000 ரூபா தள்ளிட்டு 21 ரூபாய்க்கு கூட கொடுங்க. மாடு நல்ல மாடு, கரை ஒரு ரெண்டு ரெண்டரை பேர் காம்பில் கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்குதுங்க. அதனால அப்படின்னு இது தண்ணி அரைக்கலாம், அங்கிட்டு தள்ளி போகுது. அப்புறம் எண்ணெய் தொடச்சி நான் பாட்டு கறக்கலாம். விளக்கெண்ணெய் மஞ்சள் பொடியும் போட்டால் போதும், புண்ணு கிடையாது. அந்த ஹீட்டுகளுக்கு அந்த பொறுபொறுப்பு வேணுங்கிற அளவில் கொண்டு வாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 9080394522. மாடு கம்மியான ரேட்டு தான் நான் போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு அந்த நேற்று போட்ட மொட்டை. இது பார்த்தீங்கன்னா 27,000 போட்டிருந்தேன். கறவை நல்லா கவரைங்க, காம்பெல்லாம் பஞ்சு மிட்டாயாட்டம் அப்படியே கற கற சூப்பராக ஆசையாக இருக்குது. தண்ணி தீனி வச்ச அளவுக்கு அழுத்துதுங்க. நான் ரொம்ப கெதிகெட்டு கிடக்குன்னு போட்டு அளவாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு போட்டு வச்சுருக்கிறேன் தீவனம். இதையும் வேணாலும் கொண்டு வாங்க, அனுசரித்து தர்றேன். கறவையெல்லாம் நல்ல கறவை, பல்லெல்லாம் நல்ல பல்லு, உண்டான அளவுக்கு நல்ல பல்லு. ரொம்ப கெழுடு அப்படியெல்லாம் கிடையாது. இருந்தால் அதிகபட்சம் மூணு ஈத்துக்கு வாய்ப்பில்லை, ரெண்டாம் நீத்து தான் தெரியுது. இருந்தாலும் மூணாம் நீத்தும் கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் எல்லா மாட்டையும் நனைய விடாமல் பக்குவம் பண்ணுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சாலை வதியாகுது வதியாகுதுன்னு உள்ளேயே கட்ட மாட்டாங்க. அந்த மழை பெய்யறதே அந்த வருஷத்துக்கே அந்த ஒரு வாரம் தான். அந்த ஒரு வாரத்துக்கும் கட்டுறதுக்கு மனசு வராது. சாலை மாட்டு சாலை செலவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஏரியாவில் முக்கால்வாசி அப்படித்தான். செலவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1.5 லட்சம்பாங்க, 2 லட்சம்பாங்க, மாடு கட்டுறக்கே எடுத்துருக்குதும்பாங்க. ஆனால் மாடு உள்ளே கட்ட மாட்டாங்க. பண்ணையாட்டிருக்கிறவங்க கரெக்டாக பராமரிப்பாங்க, ஸ்பேன் போட்டு நீட்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அந்த பேர் மேலேயே 4 நாளத்தை அடர்த்த தூத்தலத்தை அதுக்கே பார்த்தீங்கன்னா உள்ளே கட்டுறதுக்கு மனுஷன் அவங்களுக்கு வராது, வரியாகி போயிரும்னு ஒரு முசு நலையிட்டு ஒன்றும் பண்ணாதும்பாங்க. அப்படி அது நிறைய இருக்குது. அப்படி வாங்கி கொண்டு பண்ணிங்கன்னா எதுவுமே ஆகாது. நம்மளுக்காட்டவே மாட்டுக்கு சளி பிடிச்சி காசு வந்துட்டு கிடக்கு. பக்குவமாக வாங்கிட்டு போய் பக்குவமாக கறந்து எல்லாம் கறங்க தாராளமாக. நடப்பில் எப்படின்னு வேறு மாடு வந்தால் சொல்கிறேன். எந்த மாடு வேணுமோ இந்த 2 மாட்டில் தாராளமாக கொண்டு போங்க, கொண்டு நல்லா கறக்கு.